வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் படை மாட்சி என்கின்ற அதிகாரத்தில் நான் நான்காவது குறள். அழிவின்று அறை போகாததாகி வழிவந்த வன்கண்ணதுவே படை. அழிவின்றி அறை போகாதாகி வழிவந்த வன்கண் அதுவே படை. ரெண்டு வார்த்தை பாருங்க. அழிவின்றி அப்படின்னாக்கா ஒரு போர் நடக்கும்போது போரில் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது ஒன்று, நமக்கு நிறைய அழிவு வராமல் பார்த்துக்கணும் அதுவும் ஒன்று, ரெண்டுமே முக்கியம். அந்த மாதிரி நமக்கு வந்து நிறைய வந்து அழிவு இல்லாமல் அந்த போரில் ஜெயிக்கக்கூடியவர்களாக, அது ஒன்று. இன்னொரு பொருள் வந்து எதிரிகளால் தாக்கப்பட்டாலும் கூட நின்று போர் செய்யக்கூடிய அந்த திறமை, இந்த வீரம். ஏன்னா சில சமயம் பார்த்திங்க அப்படின்னா எதிரிகளோட இப்போ தாக்குதலை வந்து எதிர்கொள்ள முடியாமல் அந்த படைகள் அப்படியே திரும்பும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நின்று போர் பண்ணணும். அதுதான் அழிவின்றி. அரை போகாதாகி, நம்ம இந்த வார்த்தை வந்து முதலே படிச்சிருக்கோம். கீழறுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுக்குமே பொருள் வந்து அந்த எதிரி நாட்டு மன்னர்கிட்டயோ மன்னர் எதிரி நாட்டில் யாரோ ஒருத்தர்கிட்ட ஏதோ பணமோ பொருளோ இல்லை ஏதோ ஒரு வசதியோ வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து உதவிடுறது, நம்மளுடைய நாட்டுக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணுறது, அதான் அரைப்போதல். அந்த மாதிரி செய்யாமல் அழிவின்றியும் இருக்கணும், அரை போகாதாகி அதுவும் இருக்கணும். வழிவந்த வன்கண் அதுவே, வழி வழியாக வந்தது, தொன்று தொட்டு வந்தது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பாரம்பரியமாக அது வந்து ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த இராணுவத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப வந்து முக்கியம். ஏன்னா அந்த அதே போல் இந்த மருத்துவர் குடும்பத்துக்குள்ள கூட சொல்லுவாங்கள்ல, அது வழி வழியாக வரும்போது அந்த குணம் வந்து இயல்பாக குழந்தைங்களுக்கு வந்து வரும். அந்த மாதிரி வழி வழியாக வரக்கூடிய வன்கண் அதுவே அப்படின்னா, வன்கண்ணுனாக்கா அந்த செருக்கு, அந்த வீரம், அந்த பெருமிதம், அந்த பெருமை, அதெல்லாம் உடையது தான் வந்து படை. ஏன்னா அப்படி இருந்தால் தான் அந்த நம்முடைய அரசனுக்கு வந்து நம்ம வெற்றி கொண்டு வந்து தரணும் அப்படிங்கிற அந்த ஒரு வீர உணர்ச்சி வந்து அந்த படைகளுக்கு வந்து தேவை. போர் சரியாக தப்பா அப்படிங்கிறது வேறு விஷயம். ஆனால் ஒரு போர் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி அந்த படைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து இது வந்து வெறும்னே வந்து போர்க்காலத்தில் நின்று போர் புரியறது மட்டும்தான் அப்படின்றது இல்லை. நிர்வாகத்தில் பார்த்திங்கன்னா இரண்டு நிர்வாகத்துக்கு இடையில் வந்து ஒரு போட்டி இருந்ததுன்னா கூட அது கூட வந்து ஒரு போர் மாதிரி தான். அந்த ஏற்றத்தாழ்வுகளையும் அந்த அவர்களுடைய வியாபார யுக்திகளையும் நம்ம வந்து சமாளிக்கக்கூடிய திறன் வேணும். அதற்காக பயந்துட்டு பின்வாங்க முடியாது இல்லைங்களா? அதை தான் சொல்கிறாங்க. அப்போது இதில் வந்து பாருங்கள், அழிவின்றி அரை போகாதாகி வழிவந்த வன்கண் அதுவே படை. நமக்கு புரிஞ்சுது இல்லையா? இதில் வந்து ரொம்ப வந்து முக்கியம் இந்த மெய்க்காவலர்கள் நம்ம பக்கத்தில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அவங்களுடைய நம்பிக்கை நம்பகத்தன்மை ரொம்ப முக்கியம். இந்திரா காந்தியை வந்து அவங்க மெய்க்காவலர் ஒருத்தரே சுட்டு கொன்னுட்டார். அவங்க அப்பவும் கேட்டிருக்காங்க, அவங்கள வந்து நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு. அவங்க தான் வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதுபோல் அரசனுக்கு வந்து ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த படை வீரர்களுடைய நம்பகத்தன்மை ரொம்ப முக்கியம். அப்படி வரவங்க வந்து அந்த வழி வழியாக வந்தவங்கள தான் வந்து இருப்பாங்க சரிங்களா? இதுக்கெல்லாம் வந்து இந்த படையில் வீரம் அதை பற்றிலாம் பார்க்கும்போது நம்முடைய சங்க இலக்கியத்தில் வந்து இந்த புறப்பாடல்களை வந்து ரொம்ப அழகழகான கவிதைகள்லாம் இருக்குது. நீங்கள் நெட்டில் தேடி படித்து பாருங்கள். ஒரு தாய் வந்து தன்னோட குழந்தையோட வீரத்தை வந்து எப்படி சொல்கிறா, அந்த குடும்பத்தில் இருக்க அத்தனையும் பறி கொடுத்துட்டும் எப்படி சொல்கிறா அப்படிங்கிறதெல்லாம் அது வந்து ஒரு நாட்டுப்பற்றை ஊட்டக்கூடியதாக இருக்கும். எல்லாருக்குமே அது வந்து தேவை. அதுதான் இந்த குறளில் வந்து சொல்கிறது வந்து ஒரு படை அப்படிங்கிறது நின்று போர் செய்யக்கூடியதாய், எதிரி மன்னனிடம் விலை போகாதவர்களாய், பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய அந்த வீரமும் கம்பீரமும் பராக்கிரமும் பொருந்தியவர்களாய் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் செய்தி. நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.